அண்ணே, முதல் முறையா திமுகல நாடாளுமன்ற வேட்பாளரா போட்டிடுறீங்க. என்ன சொல்லி நான் வாக்கு கேட்க போறீங்க மக்கள்கிட்ட?
தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி மூன்று ஆண்டுகள் செய்த சாதனையை சொல்லி ஓட்டு கேட்போம். ஒன்றியத்துல பாசிச சர்க்கார் பிஜேபி ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி ஓட்டு கேட்போம். மாநில உரிமைகளை பாதுகாக்கணும்னு சொல்லி ஓட்டு கேட்போம். இந்தியா கூட்டணி நல்ல கூட்டணின்னு சொல்றத ஓட்டு கேட்போம். மாதந்தோறும் பெத்த தாய் தகப்பன் கூட கொடுக்க முடியாத சூழல்ல தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி மகளிர் உரிமை தொகை ஆயிரம் கொடுக்குறாங்கல்ல, அதை சொல்லி ஓட்டு கேட்போம். இந்தியா கூட்டணி இந்தியா லெவல்ல மாபெரும் வெற்றியை பெறும். தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி நாற்பது வெற்றியை பெறும்.
அண்ணே, நீங்க சொல்லியிருக்கீங்க ஆயிரம் ரூபா வந்து கொடுக்கற மாதிரி சொல்லி சொல்லியிருக்கீங்க. இதே இப்ப அதிமுகவோட தேர்தல் அறிக்கை வந்து மகளிருக்கு வந்து மாசம் மூவாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது மத்திய அரசை கொடுக்க சொல்றோம்னு சொல்றாங்க. ஆனா அண்ணன் தளபதி இந்தியா முழுமைக்கும் இந்த திட்டத்தை நான் விரிவுபடுத்தேன்றாரு. அண்ணன் தளபதி சொல்றது நல்லதா, அவங்க சொல்றது நல்லதா? நாங்க ஜெயிச்சு ஆட்சியில இருக்கோம், அவங்க எதிர்கட்சியா இருக்காங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஜீரோவாக போறாங்க. ரைட்டா? நாங்க சொல்றத மக்கள்கிட்ட எடுபடும், அதுதான் வெற்றி வாகை சூடும்.
போன நாடாளுமன்ற தேர்தல் அண்ணா போன நாடாளுமன்ற தேர்தல்ல திமுக கூட்டணி எல்லா இடத்துலயும் ஜெயிச்சிருந்தாலும் தோத்த ஒரே இடம் தேனி. அந்த இடத்துல இப்ப நீங்க கண்டெஸ்ட் பண்றீங்க. இப்ப உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதுதான் எனக்கு ரொம்ப பிளஸ் பாயிண்டா இருக்கு இப்ப. அதாவது பதிமூணு கட்சி கூட்டணியினுடைய பொறுப்பாளர்கள் பப்ளிக் வந்து இன்னைக்கு ஆரவாரமா இந்த இந்த தொகுதியில பார்க்கும்போது அதிகப்படியான ஓட்டுல ஜெயிப்போம்ன்ற நம்பிக்கை இப்ப வந்திருக்கு எனக்கு. இப்ப
ம் போன தடவை தினகரன் அவர்களோட வேட்பாளரா களமிறங்குனீங்க.
அவரே கேட்டார்.
இப்ப வந்து உங்களுக்கு எதிராக அவரே களமிறங்கப்படலாம் அப்படின்னு இருக்கு.
இல்ல அவர் இறங்குறாரா என்னன்னு தெரியல, நான் களத்துல இருக்கேன்.
ஆ.
யார் வந்து என்னை எதிர்த்து நின்னாலும் அவர் சந்திக்க தயார்.